தமிழ்நாட்டில் மாணவர்களின் எதிர்காலம் கேள்விக்குறியானதற்கு மத்திய அரசு நிதியை நிறுத்தியதுதான் காரணம் என்ற பொய்யை காற்றை விட வேகமாக பரப்பும் நீங்கள் எப்போதுதான் உங்கள் தவறுகளை ஒத்துக்கொள்ளப் போகிறீர்கள்? பி எம் ஸ்ரீ திட்டம் மூலம் இந்தியா முழுவதும் பதினான்காயிரத்து ஐநூறு பள்ளிகள் திறக்க மத்திய அரசு திட்டமிட்டிருந்தது. அதேபோல பி எம் ஸ்ரீ திட்டத்தில் இணைந்தால் மட்டுமே நிதி அளிக்கப்படும் என்று தெளிவாக கூறப்பட்டிருந்தது. புதிய கல்விக் கொள்கையை எதிர்க்கிறோம் என்று கூறிவிட்டு நிதி நிறுத்தப்படும் என்று கூறியதும் தலைமைச் செயலர் திரு சிவ்தாஸ் மீனா அவர்கள் பி எம் ஸ்ரீ பள்ளிகளை நிறுவுவதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட தமிழகம் விரும்புவதாக மத்திய அரசுக்கு கடிதம் எழுதினார். ஆனால் இன்று வரை ஒப்பந்தத்தில் கையெழுத்திடாமல் அரசியல் செய்வது ஏன்? இதற்கிடையில் பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் அவர்கள் மாநில அளவில் ஒரு குழுவை அமைப்போம், அதன் வழி பி எம் ஸ்ரீ பள்ளிகளை நிறுவும் சாத்தியக்கூறுகளை ஆராய்ந்து முடிவெடுப்போம் என்று கூறியதாவது உங்களுக்கு நினைவிருக்கிறதா? அந்த குழு என்னவானது? இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்துக்கான கல்விக் கொள்கையை உருவாக்குவதாக அறிவித்தார். இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஓய்வு பெற்ற நீதிபதி டி முருகேசன் தலைமையில் நிபுணர் குழுவை அமைத்து இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்குள் கொள்கையை வெளியிடுவதாக உறுதியளித்தார். ஆனால் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஜூலை ஒன்றாம் தேதி வரை வரைவு கல்விக் கொள்கை முதல்வர் அலுவலகத்தில் சமர்ப்பிக்கப்படவில்லை. பதினெட்டு மாதங்கள் தாமதமாகியது ஏன்? தரமான கல்வி மூலம் மாணவர்களின் வாழ்க்கை மேம்படுத்த மத்திய அரசு திட்டத்தை அமல்படுத்தினால் மத்திய அரசின் கல்விக் கொள்கையையும் செயல்படுத்தாமல் மாநில கல்விக் கொள்கையையும் அமைக்காமல் ஒட்டுமொத்த தவறையும் உங்கள் மீது வைத்துக் கொண்டு மத்திய அரசு நிதி ஒதுக்கவில்லை என்ற பொய்யை மட்டும் காலம் காலமாக கூறி வருவதை எப்போது நிறுத்தப் போகிறீர்கள்?